ஜெய் வாராகி, ஜெய் ஜெய் வாராகி. நம்ம டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை அழுத்துங்க.
ஸ்ரீ குருப்பியோ நமஹ. நமோ விராதபதஹி நமோ கணபதஹி நம பிரபதபதஹி நமஸ்தே ஸ்துலம்போதராஜா ஏகதந்தாயா விக்னவிநாசினே சிவசுதாயா ஸ்ரீ வரதமூர்த்தயே நமோ நமஹ. ஆதித்யாஜ சோமாஜ மங்களாஜ புதாஜ குரு சுக்ர சனீபியச்ச ராகவே கேதவே நமோ நமஹ. ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றோம், பிரபஞ்சத்தை வணங்குகின்றேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய அன்பு நேயர்களே, ஆவணி மாத ராசி பலன்கள். இந்த ஆவணி மாதம் எல்லோருக்கும் சிறப்பான முறையில் இருக்க போகுது. முதல்ல ஒரு விஷயத்தை நான் பதிவு பண்ணுறேன். உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்கள், நிறைய அன்பர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சாமி நீங்கள் ஒவ்வொரு மாதமும் ராசி பலன் சொல்லும்போது ஒவ்வொரு ராசிக்கும் பெட்டராக இருக்குது, சிறப்பாக இருக்குது, சூப்பராக இருக்கும் அப்படின்லாம் சொல்கிறீங்க. பட் அது எனக்கு நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நிறைய அன்பர்கள் வருத்தப்படுகிறாங்க. அப்படின்னா ஒரு அறியாமையில் அது கேட்குறாங்க. பொதுவாகவே இந்த ராசி பலன்களாகப்பட்டது பொதுவான ஜென்ரல் ப்ரெடிக்ஷன்ஸ் தான். இது தமிழ்நாட்டில் இப்படி இருக்கும்னு நம்ம சொல்லலாம். அப்போ தமிழ்நாட்டில் யார் யாருக்கு எப்படி எப்படி இருக்கும் அப்படிங்கிறது அவங்க பர்சனல் பர்த் சார்ட், அவங்களுடைய தலையெழுத்து அதுதான் தீர்மானிக்கும். அவங்க பிறப்பு ஜாதகம் தான் தீர்மானிக்கும். முடிஞ்ச வரையிலும் எல்லாரையும் ஒரு கவர் பண்ணி மேக்ஸிமம் அவங்களுக்கு செலவு இல்லாத வகையில் ரொம்ப எளிமையாக ஃப்ரீயாக சொல்ல, எதெல்லாம் நான் ஃப்ரீயாக சொல்ல முடியுமோ அந்த அட்வைஸ் எல்லாம் நம்ம அதை கொடுத்துறோம். ஜாக்கிரதையாக இருங்க, இது செய்யாதீங்க, இதை செய்யுங்க அப்படின்னு நம்ம சொல்லிடுறோம். ஸோ இதையும் மீறி உங்களுக்கு சந்தேகங்கள் இருக்குமேயானால் உங்கள் பிறப்பு ஜாதகம்தான் பேசும். அப்படி இந்த ஆவணி மாதத்தை நாம் பார்க்கின்ற பொழுது ஆவணி மாதத்தில் இரண்டு அற்புதங்கள் நிகழுது. ஒன்று, சூரிய பகவான் நீண்ட நாட்களுக்கு பிறகு தன்னுடைய சொந்த வீடான சிம்மத்தில் ஆட்சி பலம் பெறுகிறார். இந்த சூரியன் ஆட்சி பலம் பெறுகின்ற காரணத்தினாலே அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், அரசியல் தலைவர்கள், அரசாங்கம், கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, கவர்மெண்ட் ஜாப் செய்யக்கூடியவர்கள், அரசு அதிகாரிகள், அரசு நிர்வாகம், அரசாங்கம், இதெல்லாம் கவர்மெண்ட்டுக்கெல்லாம் கூட ஒரு நல்ல காலம், நல்ல நேரம்னு சொல்லலாம். நல்ல நேம் கிடைக்கக்கூடிய மாதமாக, ஒரு பேர் புகழ் விளங்கக்கூடிய மாதமாகவும் இந்த ஆவணி மாதம் 12 ராசி அன்பர்களுக்கும் அமைகிறது. உங்களுக்குன்னு இல்லை, 12 ராசிக்கு. ஏன்னா சூரியன் ஆட்சி பலம் பெறுகிறார். அப்போ சூரியனை நோக்கித்தான், சூரியன்ட்டு ஒளியை பெற்றுத்தான் 9 மற்ற 8 கிரகங்களும் ஒளியை பெறுகின்றன. வாங்கி தான் உங்களுக்கு கொடுக்குறாங்க. அப்போ இந்த 9 கிரகங்கள் மட்டுமல்லாது 1008 அண்டங்களுக்கும் வெளிச்சத்தை கொடுக்கக்கூடியவன் சூரியன். அந்த சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெறுகிறான். அது ஒரு தனி சிறப்பு.
அதே போல் சுக்கிர பகவான் தனக்கு 5வது வீடாக இருக்கக்கூடிய பஞ்சமஸ்தானத்தில் கன்னி ராசியிலே அமைகிறார். அது ஒரு தனி சிறப்பு. எப்பொழுதுமே குருவுக்கும் சுக்கிரனுக்கும் திரிகோண தொடர்பு ஏற்படுகின்ற பொழுது அந்த குரு சுக்கிரன் பரிவர்த்தனை யோகம் பல வெளிநாட்டு யோகங்களை ஏற்படுத்தும், பல திருமணங்களை நடத்தி வைக்கும், பல திருமண தடைகளை விலக்கும், பல பிரிந்த தம்பதிகளை ஒன்று சேர்க்கும், பல கஷ்டங்களை எல்லாம் பெண்களால் வரக்கூடிய தொந்தரவுகள், இல்லற வாழ்க்கையிலே வரக்கூடிய இடர்பாடுகள் இவற்றையெல்லாம் விலக்கக்கூடிய ஒரு அற்புதமான தொடர்பு இந்த குரு சுக்கிரன் தொடர்பு. அப்போது ரிஷபராசிக்கு 5வது வீடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கன்னி ராசி. அப்போது சுக்கிர பகவான் கன்னி ராசியிலே சஞ்சாரம் செய்கின்ற பொழுது தனக்கு 5, 9 அமைகிறார். அது இதுக்கு மேலே இந்த ரிஷபத்தில் குரு இருக்கார். இவங்களுக்கு அங்கே திரிகோணத்திலே பார்ப்பீர்களே ஆனால் சனி பகவானுடைய வீடு, ராகுவுடைய தொடர்பு அங்கே ஏற்படுகிறது. அப்போ சனி, குரு, சுக்கிரன், ராகு இவங்கெல்லாம் இந்த ஆவணி மாதத்தில் நல்லா பலம் பெற்ற கிரகங்களாக, பவர் உடைய ஒரு பிளானட்ஸாக விளங்குகிறார்கள். இப்போ இந்த 5 கோள்களை அடிப்படையாக கொண்டு தான் நம்ம இந்த ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க போகிறோம். குறிப்பாக ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், ஆலய மடாதிபதிகளாக விளங்கக்கூடியவர்கள், அதே போல் ஆதீன கர்த்தாக்கள், இவங்க எல்லாருக்குமே கூட இருக்கக்கூடிய ஒரு சில சங்கடங்கள் விலகும். அதே போல் ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், மடாதிபதிகள் இருக்கக்கூடிய நோய் நொடிகள் விலகும். பல மறைமுகமாக நடக்கக்கூடிய சூழ்ச்சிகள், பல இடங்களில் மறைமுகமாக நடக்கக்கூடிய கலகங்கள், கீழே வேலை செய்ய இருக்கக்கூடிய நம்ப முடியாத ஆட்கள், இந்த மாதிரியான ஒரு சில பிரச்சனைகள் இருக்கும். திருட்டு, களவு, பொய், கலகம், இதெல்லாம் பஞ்சமா பாதகங்கள்லாம் அங்கே நடக்குமே. ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு தெரிய வரும். அந்த மாதிரி இடங்கள்ல அவங்க ரொம்ப ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் நடந்து கொள்ள வேண்டும். அதே போல் இந்த குரு சுக்கிரன் யோகம் 12 ராசி அன்பர்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பண யோகத்தை, தனயோகத்தை வாரி வழங்குகிறது. ஃபண்டு ஃப்ளோ கிடைக்க போகுது. ஏன்னா குரு சுக்கிரன் யோகங்கிறது ரொம்ப சிறப்பான ஒரு யோகம். அதே போலத்தான் சினிமா துறைக்கும் அதி அற்புதமான யோகம்.
குரு சுக்கிரன்றது சினிமா துறைக்கும் கலைத்துறைக்கும் உரித்தானது. வருமானங்கள் லக்ஷ்மி கடாட்ச, வீடு லக்ஷ்மி கடாட்சமாக இருக்கும், வீடே சுபிக்ஷமாக இருக்கும், நிறைய மங்கள விசேஷங்கள்லாம் நடக்கப் போகுது. ஸோ இந்த 5 கிரக அமைப்புகள் அந்த ஆவணி மாதம் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம் வாருங்கள். கன்னி ராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த மாதம் ஆவணி மாதம் எப்படி இருக்க போகுது? இந்த ஆவணி மாதத்தை பொறுத்தவரையிலே கன்னி ராசி அன்பர்களே மிக சிறப்பான முறையில் உங்களுக்கு இருக்கும். கவலை வேண்டாம். தொடர்ந்து பல இன்னல்களையும் ஏற்ற இறக்கங்களையும் வீண்படி அவமானங்களையும் பல தோல்விகளையும் சந்தித்து வரக்கூடிய கன்னிராசி அன்பர்களே, ஒரு மிகப்பெரிய பிஸ்னஸ்மேன், ஒரு நல்ல தொழில் பிஸ்னஸில் வந்து நல்லா சிறந்து விளங்குகிறார். அற்புதமான பிஸ்னஸ்ஸு. தினந்தோறும் இந்த ஒரு வாரம் பார்த்தீங்கன்னா ஃப்ரான்ஸில் இருப்பாங்க, அப்புறம் ஜெர்மனில் இருப்பாங்க, அப்புறம் பார்த்தா கனடாவில் இருப்பாங்க, அப்புறம் யூகேயில் இருப்பாங்க. இப்படியா ஒவ்வொரு நாளும் போய் ஒரு பையரை பார்த்துட்டு வருவாங்க. இங்கே ஒரு நிர்வாகம் தனியாக பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அந்த மாதிரி நிறைய தொழில் செய்யக்கூடியவர்கள் அவங்களுக்கு கூட பிஸ்னஸில் ஒரு சில நஷ்டங்கள் ஏற்பட்டிருக்கும். அல்லது ஒரு மல்டி பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஒரு ஷோரூம் வச்சுருப்பாங்க, ஒரு கார்மெண்ட்ஸ் வச்சுருப்பாங்க, ஒரு மில்லுங்க வச்சு நடத்துவாங்க. இப்படி மல்டி பிஸ்னஸ் செய்வார்கள். அல்லது ஒரு ஃபைனான்ஸ் வச்சுருப்பாங்க, ஒரு சிட் ஃபண்ட் வச்சுருப்பாங்க. அப்போது நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் கன்னி ராசி அன்பர்களே, கோல்டாக இருக்கலாம், டெக்ஸ்டைல்ஸாக இருக்கலாம், ஹோல்சேலாக இருக்கலாம், super market, share market, stock market, இன்னும் சொல்லப்போனால் வெளிநாடுகளில் பிஸ்னஸ் பண்ண செய்யக்கூடியவங்க, வெளிநாடுகளை கடைகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க, தொழில் செய்யக்கூடியவங்க, அதே போல் பெரிய பெரிய மில்லுங்க வச்சு நடத்தக்கூடியவர்கள், ஹாஸ்பிட்டல்ஸ் வச்சு நடத்தக்கூடியவர்கள், doctors, auditors, export import company வச்சு நடத்தக்கூடியவங்க, கார்மெண்ட்ஸ் அந்த பிஸ்னஸ் பண்ணக்கூடியவங்க. அப்போ நீங்கள் சுய தொழிலாக இருக்கலாம், ஓன் பிஸ்னஸாக இருக்கலாம், சின்ன சின்ன கடைகளாக இருக்கலாம், வியாபார நிறுவனங்களாக இருக்கலாம், தொழில் நிறுவனங்களாக இருக்கலாம், அல்ல பெரிய மல்டி லெவல் பிஸ்னஸாக இருக்கலாம், பல கோடிகளை டர்ன் ஓவர் செய்யக்கூடிய பெரிய பிஸ்னஸாக இருக்கலாம், பில்டர்ஸு, அதே போல் லேண்ட் ப்ரமோட்டர்ஸு, கட்டுமான நிறுவனங்கள். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான் kanni ராசி அன்பர்களே, தொழில்துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் இந்த மாதம் kanni ராசிக்கு வருமானம் நிறைந்த மாதமாக அமைகிறது. நல்ல வருமானம், சிறப்பான வருமானம், சிறப்பான யோகம். சார் நீங்களாம் சொன்னால் நம்ப மாட்டீங்க, எத்தனையோ கிறிஸ்டின்ஸ், எத்தனையோ முஸ்லீம்ஸ் எங்களால் செய்ய முடியாது சாமி, வீட்டில் வந்து செய்ய முடியாது, நீங்கள் அங்கேயே செஞ்சிருங்க அந்த பரிகாரத்தை, அங்கேயே ஹோமம் பண்ணுங்க, எங்களுக்கு வெறும் ஃபோட்டோ மட்டும் அனுப்புங்க போகிறோம், பிரசாதம் மட்டும் அனுப்பி வைங்க. அப்போ அவங்க கூட அவ்வளோ நம்பிக்கையாக அந்த வழிபாடுகளை பரிகாரங்களை செய்து கொள்கிறார்கள். அப்போ kanni ராசி அன்பர்களே, இந்த மாதம் அதை போல உங்களுக்கும் சிறப்பான மாதமாக, பணங்காசுகள் வரக்கூடிய மாதமாக அமைகிறது. அதே போல் kanni ராசி நேயர்களே, நிறைய kanni ராசி அன்பர்கள் பணங்காசு கொடுத்து ஏமாந்துருக்கிறாங்க. நிறைய பணங்காசு கொடுத்து தொழிலில் ஏமாந்துருக்கிறாங்க. அப்போ இழந்த பணத்தை மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு kanni ராசி அன்பர்களே. என்னை ஏமாற்றிட்டாங்க சாமி, எனக்கு இவ்வளோ பைசா வர வேண்டியது இருக்குது, எனக்கு இவ்வளோ வரணும் அவ்வளோ வரணும், அந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு சிரமங்கள் கஷ்டங்கள் இருக்குமே ஆனால், அல்லது ஏமாத்துறா சாமி கொடுக்க முடியாது போ, உன்னால் என்ன பண்ணுமோ பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம். kanni ராசி என்பர்களே, இழந்த பணத்தை மீண்டும் பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதெல்லாம் திருப்பி வாங்க முடியும். கவலைப்படாதீங்க, மனசு ரொம்ப கஷ்டப்படாதீங்க, ரொம்ப டிப்ரெஷனில் போய் உட்காந்துக்காதீங்க, பயப்படாதீங்க. ஏமாத்துறவனே தைரியமாக இருக்கான். அப்போ வரவேண்டிய பணங்காசுகள் இருக்குமே ஆனால் வந்து சேரும், அதுக்கெல்லாம் வழிவகை உண்டு. அதே போலத்தான் உத்தியோகம். உத்தியோகத்தை பொறுத்தவரையிலே எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், பிரைவேட் ஜாப்போ கவர்மெண்ட் ஜாப்போ, அதே போல் உள்நாட்டு வேலை வெளிநாட்டு வேலை, நீங்கள் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் சரிதான், kanni ராசி என்பர்களே வேலையில் சிறந்து விளங்குவீர்கள். எனக்கு இப்போ தான் சாமி வேலை போச்சு, ஒரு மாதமாது 2 மாதமாது, அல்லது எனக்கு ஆகஸ்ட் வரலும் டைம் இருக்குது, செப்டம்பர் வரலும் டைம் கொடுத்துருக்காங்க. எனக்கு இமீடியட்டாக எனக்கு ஜாப் கிடைக்குமா, எனக்கு நிறைய கமிட்மெண்ட் இருக்குங்க சாமி, எனக்கு வேலை கிடைச்சே ஆகணும், நிறைய நான் லாஸ் பண்ணிட்டேன், நிறைய பேர் என்னை ஏமாற்றிட்டாங்க, வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் கலகங்கள் இருக்கா, உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவன் வேணும்னே ஏதாவது கலகம் பண்ணியிருக்கானான்னு பாருங்கள்.
அப்போ அந்த மாதிரியான பிரச்சனைகள், வேலை செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த வேலை செய்கிற இடத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். எனதருமை கன்னிராசி அன்பர்களே, ஒரு சில கன்னிராசி அன்பர்களுக்கு வேலையில் நல்ல ப்ரமோஷன்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. வேலையில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் கன்னிராசி அன்பர்களே. அதே போல் கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், மெயினாக கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள். கடன் சுமைகள் இருக்குமே ஆனால் கன்னிராசி அன்பர்களே கடன் சுமைகள் குறையும், வரவு செலவுகள் அதிகரிக்கும், தொழில் அமைப்புகள் சிறப்பானதாக இருக்கும், கவலை வேண்டாம். அதே போல் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குகள், சொத்து பிரச்சனைகள், இடப்பிரச்சனைகள், இடதோஷங்கள், இந்த இட பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் அதுக்கெல்லாம் உரிய வழிபாடுகள் செய்து கொள்வது நன்மை. ஒரு இடம்தான் உங்களை உயர்த்தி கொடுக்கறதும் தாழ்த்தி கொடுக்கறதும் வாழ வைக்கிறதும் வளர்ச்சி அடைய செய்கிறதும் எல்லாமே குறிப்பிட்ட ஒரு இடம்தான். அப்போ அந்த இடத்தை எப்படி வச்சுக்கணுமோ அந்த மாதிரி செயல்பட்டுக்கணும். அப்போது இடப்பிரச்சனைகள் இருக்குமேயானால், இடதோஷங்கள் இருக்குமேயானால் அவற்றையெல்லாம் கண்டறிந்து உடனடியாக சரி செய்து கொள்வது சிறப்பு. அதே போல் நிறைய கன்னிராசி அன்பர்கள் இந்த பிளாக் மேஜிக்னு சொல்லக்கூடிய செய்வினை கோளாறுகள், மந்திர மாந்திரிக தோஷங்கள், புதையல் சம்பந்தப்பட்டது, இதிலெல்லாம் போய் நிறைய சிக்கலில் மாட்டிக்கிறாங்க. தேவையில்லாத சிக்கலில் போய் மாட்டிக்கிறாங்க. பெரும் பணம் செலவு செய்து, இல்லைன்னா உண்மையிலேயே அந்த மாதிரி ஏதோ ஒரு ட்ரபுள் இருக்குது, அது நிம்மதியாக அவங்கள வாழ விட மாட்டேங்குது, தூங்க விட மாட்டேங்குது. அந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குமேயானால் கவலை வேண்டாம் கன்னி ராசி என்பர்களே, அவையெல்லாம் கூட விலகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. திருமண யோகங்கள், திருமணத்தை பொறுத்தவரையில் கன்னிராசி என்பர்களை இந்த ஆவணி மாதம் அற்புதமான மாதம், திருமணத்திற்கான காலம், திருமணங்கள் உறுதியாகும். பொண்ணுக்கு 40 வயசு ஆகுதுங்க சாமி, எனக்கெல்லாம் ஒருத்தவங்க ஃபோன் பண்ணுறாங்க, பொண்ணுக்கு 40 வயசு ஆகுது, பொண்ணுக்கு 30 வயசு ஆகுது. அப்போது முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், மூன்றாவது திருமணம், தடைப்பட்ட திருமணம், தள்ளிப்போன திருமணம், திருமணங்கள் தள்ளி போகுமே ஆனால், தடைபடுமே ஆனால் கன்னி ராசி என்பர்களே அதெல்லாம் ஒரு விதமான கிரக சேர்க்கை காரணம். செவ்வாய் சூரியன், சனி செவ்வாய் சேர்க்க, சுக்கிரன் செவ்வாய் சேர்க்க, சனி கேது சேர்க்க, இப்போ இந்த மாதிரி கிரக சேர்க்கையினால தான் திருமணங்கள் தள்ளி போகும். அப்படி திருமண யோகங்கள் தள்ளி போகுமே ஆனால் இந்த உடனடியாக இந்த மாதம் திருமணங்கள் நடைபெறுவதற்கு அல்லது உறுதியாவதற்கு வாய்ப்புகள் உண்டு. பொண்ணு இங்கே தான், பையன் இங்கே தான், கவலைப்படாதீங்க. கன்னி ராசி என்பவர்களை திருமண யோகங்கள் கைகூடும், குழந்தை பாக்கியங்கள் கிட்டும். அதே போல் அரசியலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாருக்குமே கூட அந்த குடும்ப பிரச்சனைகள், மன கஷ்டங்கள், ஆரோக்கிய குறைவுகள் இருக்குமேயானால் அந்த ஆரோக்கிய குறைவுகள்லாம் விலகி நல்ல ஒரு ஹெல்த்தியான லைஃப், நோய் நொடிகள் விலகக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. அதே போல தான் குழந்தை பாக்கியம். ஏன்னா உடல்நிலை ஆரோக்கியம் சரியாக இருந்தால் தான் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய மாதமாகவும் இந்த மாதம் அமைகிறது. அப்போ இன்னும் நிறைய நிறைய விஷயங்கள் நம்ம பேசிக்கிட்டே போகலாம். கன்னிராசி அன்பர்களே, உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன வேணும்? நான் ஃபோன் வந்ததுன்னா நான் அதான் கேட்பேன், உங்களுக்கு என்ன சார் வேணும் அப்படிங்கிற கேள்வியை தொடர்பு கொண்டு கேளுங்கள் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.